திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதான தனத்த தானதான தனத்த தானதான தனத்த தனதான. ஆலை யான மொழிக்கு மாலையூடு கிழிக்கு மால கால விழிக்கு முருகாதல் ஆசை மாதர் அழைக்கு மோசையான தொனிக்கு மாரபார முலைக்கும் அழகான ஓலை மேவு குழைக்கு மோடை யானை நடைக்கு மோரை சாயும் இடைக்கு மயல் மேவி ஊறு பாவ உறுப்பில் ஊரல் தேறு கரிப்பில் ஊற ஓடு விருப்பில் உழல்வேனோ வேலையாக வளைக்கை வேடர் பாவை தனக்கு மீறு காதல் அளிக்கு முகமாய மேவு வேடை அளித்து நீடு கோலம் அளித்து மீள வாய்மை தெளித்து மிதன் மீது மாலை ஓதி முடித்து மாது தாள்கள் பிடித்து வாயில் ஊறல் குடித்து மயல் தீர வாகு தோளில் அணைத்து மாகமார் பொழிலுற்ற வாகை மாநகர் பற்று பெருமாளே.